அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
2054வது
காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனத்தோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். சூழல் நிமித்தமாக அவங்க சரீரம் பலவீனப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாய் பலவீனங்கள் முற்றிலும் மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம். உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அதாவது இந்த இடத்துல சொல்லப்பட்டது உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே செழிப்பை விரும்புவோம், ஆசீர்வாதத்தை விரும்புவோம். நான் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைப்போம். அதற்கு ஒரு குணம் நமக்கு தேவை. உதாரண குணம் நமக்கு ரொம்ப தேவை. அதாவது என்ன குணம்னா, கொடுக்கிற குணம் நமக்கு தேவை. அப்பதான் நம்முடைய உள்ளார்ந்த மனசு ஆரோக்கியமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். இன்னைக்கு அநேக மக்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குணத்தில் கொஞ்சம் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம நினைப்போம் இவங்க நல்லா செய்வாங்கன்னு நினைப்போம், அப்படிலாம் இல்லை. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கொடுக்கக்கூடிய நல்ல குணம் இருக்கணும். அப்பந்தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் நல்ல கொடுக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கொடுக்கிற மக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லி. எனவே கொடுக்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அதுலேயும் சில மக்களை பார்த்தா அவங்க பிசினித்தனம் உள்ள வாழ்க்கை வாழுவாங்க. அதாவது சாப்பாடு கூட பொங்காம பட்னியாக கிடந்து தான் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப்படணும் சொல்கிற கூட்டமும் இந்த உலகத்தில் இருக்கிறது. இதே அதிகாரத்தில் நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு. பார்த்தீங்களா? அதாவது ரெண்டு விதமான கூட்டத்தை பார்க்குறோம். ஒன்று என்னன்னா வாரி இறைக்கிற கூட்டம், அதாவது தேவைக்கு பயன்படுத்துகிற செலவழிக்கிற கூட்டம், மற்றவங்களுடைய கஷ்டத்தில் கொடுக்கிற கூட்டம், ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு கொடுக்கிற கூட்டம். இப்படிப்பட்ட கூட்டத்தை ஆண்டவர் விருத்தி அடைய செய்வார். அதே வேளையில் சிலர் எப்படின்னா பிசினித்தனம் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல இன்னும் ஒரு காரியம் சொல்லுவாங்க, இவன் சாப்பிட்ட கைக்கு கூட தண்ணி ஊற்ற மாட்டான், அந்த அளவுக்கு தண்ணி செலவழிஞ்சிருமே. இப்படிப்பட்ட கூட்டம் வறுமை அடையும். நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய எண்ணம் நமக்கு உண்டாகி நம்ம அதை செய்வோம் என்று சொன்னால் நமக்கும் ஆசீர்வாதம், நம்ம சந்ததிக்கு ஆசீர்வாதம். இதுவே பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமும் குறைந்து போகாது. வேதத்துல 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரையும் வாசிப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் எலியாவை சொல்றாரு, நீ சாரிபாத் விதவை வீட்டுக்கு போ, அங்க போ, நான் உன்னை பராமரிக்க அவளுக்கு கட்டளையிடுவேன்னு சொல்லி ஊழியக்காரனுக்கு சொல்றாரு. அந்த நாட்கள்ல பஞ்சம் அதிகமா இருக்கு, மழை இல்லாதனால பஞ்சம் வந்துட்டு. இந்த சூழ்நிலை தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய குணம் நல்லா இருந்ததுனால தான் அந்த சாரிபாத் விதவை வீட்டுக்கு போறாரு. அவர் என்ன யோசிச்சிருக்கலாம், இந்த விதவை நமக்கு என்ன தரப்போறா, இவ ஒன்றும் தரமாட்டா அப்படின்னு அந்த எண்ணத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்காமல் கர்த்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லி நல்ல குணம் இருந்ததுனால சாரிபாத் விதவை வீட்டுக்கு போகும்போது தான் அந்த பட்டணத்தினுடைய ஒளிமுக வாசல்ல 2 விறகு எடுத்து கொஞ்சம் தான் பிள்ளைக்கும் தனக்கும் சாப்பிட்டுட்டு செத்து போகணும்னு சொல்லி அவ ஆயத்தப்படுகிற போதுதான் எலியா சொல்றாரு, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டா அப்படிங்கிறாரு. அந்த சூழ்நிலை சொல்றாரு, கொஞ்சம் ஒரு சிறிய அடையை எனக்கு கொஞ்சம் கொண்டு வா அப்படி சொல்லும்போது தான் இவர் தன்னுடைய நிலைமையெல்லாம் சொல்றார். ஆனா அந்த சூழ்நிலையிலும் எலியாவினுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவ ஆயத்தப்படுத்தி கொடுத்த பொழுது அது வேதம் சொல்லுகிறது, அந்த தேசத்துல பஞ்சம் இருந்தாலும் அவ வீட்டுல பஞ்சம் இல்லை, களையத்துல என்ன குறையல, மாவு எடுக்க எடுக்க வந்திருக்கு. அதாவது யோசித்து பாருங்க, தாம் பிள்ளைக்கு தான் இதை கொடுக்கணும், ஏன்னா அங்க பஞ்சம் ரொம்ப இருக்கு. இந்த சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி அவள்கிட்ட இருந்த குணத்தை பார்த்தீங்களா, நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருந்துச்சு. இந்த ஊழியர் சாப்பிட்டுட்டு ஆசீர்வதிக்கிறாரு, ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த தேசமே பஞ்சம், ஆனா இவன் வீட்டுல கர்த்தருடைய தஞ்சம் இருந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த கொடுக்கிற குணத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, என்ன நீங்க ஆசீர்வதிங்க, என்ன நீங்க உயர்த்துங்க, என் ஆத்துமா செழிக்கணும் அப்படி சொல்லி அந்த எண்ணம் வேணும். அதே வேளையில அதுக்கு கீழ்ப்படியணும். இந்த விதவையும் கீழ்ப்படுகிறா, ஊழியரும் கீழ்ப்படுகிறாங்க. ஆகவே அந்த தேசத்துல பஞ்சம் இருந்தாலும் இந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தே வருகிறார். இந்த குணம் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமானால் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதித்து நம்முடைய ஆத்மாவை செழிப்பாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுக்குள்ள நல்ல உதாரண குணம் உள்ள ஆத்துமா இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, உங்கள் ராஜ்யம் கட்டுமான பணிக்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம். உங்க ஊழியத்துடைய சுவிசேஷத்துக்காக ஆண்டவரே துதிக்கிறோம்ப்பா. இன்னும் மற்றவர்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. தொடர்ந்து உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும்.
எஜமானன் நீங்க தானே.